இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலைக்கு தாங்க வந்திருக்கோம். திருவண்ணாமலையில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட குகையில் ஏகப்பட்ட சிவலிங்கங்கள் இருக்குதுங்க. அதில் ஒரு சிவலிங்கத்தை பார்க்கறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இது வந்து சூரிய ஒளியே படாத ஒரு சிவலிங்கம்னு வந்து சொல்லப்படுதுங்க. இந்த குகையை நீங்கள் போய் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அற்புதமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுக்குள்ளே வந்து சூரிய ஒளியே படாத ஒரு சுனையும் இருக்குதுங்க. அந்த சுனை நீர் வந்து ரொம்பவுமே தெளிவாகவும் அற்புதமாகவும் இருக்குதுங்க. ரொம்பவுமே வந்து ஆச்சரியமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே ரமணா மகரிஷி வந்து பார்த்திங்கன்னா இங்கே அவர் தவம் செஞ்சுட்டு போனதாக சொல்லப்படுது. அதுக்கான இடம் வந்து இருக்குது பார்த்தீங்களா. இந்த குகைக்குள்ளே தாங்க நம்ம வந்து போக போகிறோம். இதை போனால் வந்து நம்ம அந்த சூரிய ஒளியே படாத அந்த தீர்த்தத்தையும் பார்க்கலாம், அந்த சிவலிங்கத்தையும் வந்து பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து பல மகான்கள் ரிஷிகள் எல்லாருமே வந்து தவம் செஞ்சுட்டு போனதாக சொல்லப்படுதுங்க. ஓ, நீங்கள் பார்த்தீங்களா, இங்கே வந்து மெயின்டெனன்ஸே இல்லாமல் யாரும் அதிகம் வந்து போகிறதுனால குரங்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அட்டகாசம் பண்ணி வச்சிருக்கு.
குரங்கு எல்லா வேலையும் பார்த்துச்சு.
இந்த இடத்துல நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக வாங்க. ரொம்பவுமே இது கொஞ்சம் இப்போதைக்கு ஏற்கனவே வரக்குள்ள ரொம்ப சேஃபாக இருந்தது. இன்றைக்கி வந்து இது சேஃபே இல்லாமல் இருக்குது. வாங்களேன், எப்படி இந்த இடத்துக்கு போகிறதுன்னு சொல்கிறோம். இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே தான் நம்ம போகணும். இதுக்குள்ளே போயிட்டு அங்கே ஒரு ஆள் போகிற அளவுக்கு தான் உள்ள குகையில் இடமே இருக்கும். அது உள்ளே தான் நம்ம இறங்கி போய் அந்த சூரிய ஒளி படாத தீர்த்தத்தையும் பார்க்கணும். அடுத்தது வந்து அந்த சிவலிங்கத்தையும் பார்க்க போகிறோம். பார்த்தீங்களா, இதுதான் அந்த அந்த ஒரே ஒரு ஆள் உள்ளே போகிறதுக்கான அந்த இடம். இந்த உள்ள வந்து சூரிய ஒளியே படாது, ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். ஆனால் பயப்பட தேவையில்ல, உள்ளெல்லாம் எதுவும் இருக்காது. அதனால நீங்கள் தைரியமாகவே உள்ளே போகலாம். நல்லா அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. இதை பார்த்தீங்களா, இதை பாருங்க. ஓ, தீர்த்தம் ரொம்ப உள்ளே போயிடுச்சு பாருங்களேன். அப்படியே உள்ளே வந்துட்டோம். இந்த இடத்துல தாங்க சித்தர்கள் வந்து தவம் செஞ்சுதான் வந்து சொல்லப்படுற ஒரு இடம். இந்த இடம் ரொம்பவுமே வைப்ரேஷன் அதிகமாக இருக்குன்னு வந்து சொல்லப்படுது. ரமணா மகரிஷி இங்கே தங்கி தவம் மேற்கொண்டிருக்காரு. அவருடைய சிஷ்யர்களும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தவத்தை வந்து மேற்கொண்டிருக்காங்க. தெரியுதுங்களா? சிவலிங்கம், நந்தி. பின்னாடி பாருங்க, இங்கே தவம் செஞ்ச சித்தருடைய உருவம் மறைஞ்சி அழகா வந்து இங்கே பூஜை செஞ்சிட்டு இருக்காங்க. இது இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வந்து அந்த சூரிய ஒளியே படாத தீர்த்தம். இப்போ வெயில் காலம் அதிகன்றதுனால இந்த தீர்த்தத்துல தண்ணி கம்மியா இருக்கு. நாங்கள் ஏற்கனவே வரக்குள்ள நிறையவே இருந்துச்சு, இன்னைக்கு கம்மியா இருக்கு. இதுதாங்க தீர்த்தம், குடிக்கிறதுக்கு சூப்பரா இருக்குங்க. பாத்தீங்களா, நீங்க திருவண்ணாமலைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா இங்க இருக்கக்கூடிய சூரிய ஒளியே படாத சிவலிங்கத்தையும் தீர்த்தத்தையும் கண்டிப்பா வந்துட்டு பார்த்துட்டு போங்க. கொஞ்ச நேரம் இங்க உட்காந்து தியானம் செஞ்சுட்டு போங்க, உங்களுக்கு மனசு வந்து அமைதி கிடைக்குங்க. ஓம் நம சிவாய.